Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி தவெகோட தலைவர் திரு விஜய் அவர்களை பார்ப்பதற்காக கூடிய கூட்டத்தில் கூட்ட நெரிசல் சிக்கி 41 பேர் மரணம் அடைகிறாங்க. இந்த வழக்கை பாதிக்கப்பட்டவர்களும் தவெக தரப்பும் உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போகுது. உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைக்கப்படுது. அதே போல சிபிஐ விசாரணையும் அமைக்கப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழக சட்டசபையில் கரூர் விவகாரம் தொடர்பாக இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் ஆளும் கட்சியை நோக்கி, திமுகவை நோக்கி பல்வேறு கேள்விகள் எழுப்ப தயாராக இருந்தது. அங்க பல வாத பிரதிவாதம் நடக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதே போல பாஜக சார்ந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லோரும் பல கேள்விகளை அரசை நோக்கி எழுப்பியிருக்காங்க. குறிப்பா உடற்கூராய்வு இவ்வளவு விரைவாக நடத்தப்பட்டது எப்படி, ஆம்புலன்ஸ் பூஞ்சுன்னு சொல்றாங்களே, குண்டர்கள் பூஞ்சுன்னு சொல்றாங்களே, சதி நடந்தா சொல்றாங்கன்னு சொல்லி 16 நாளாக சமூக வலைதளங்கள்ல எழுப்பப்பட்ட கான்ஸ்பிரசி தியரிகளை எதிர்கட்சி கேட்டுக்கொண்டிருக்கு. நான் ஒவ்வொரு முறையும் சொல்றேன், திமுகவை எதிர்ப்பதற்கு, திமுகவை கேள்வி கேட்பதற்கு, திமுக அரசை கேள்வி கேட்பதற்கு ஓராயிரம் காரணங்கள் இருக்கிறது, ஓராயிரம் சம்பவங்கள் இருக்கிறது, ஓராயிரம் செய்திகள் இருக்கிறது. ஆனா இந்த கரூர் விவகாரத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மனசாட்சியோட புரிந்து கொண்டு நம்ம கேள்வி எழுப்பணும். ஆனா சரி, எதிர்கட்சி ஆளுங்கட்சி மாறி மாறி அவங்க அவங்க மேல பழி போடுவாங்க. ஆனா அந்த கரூர் விவகாரத்துல உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இங்க எல்லாரும் ஆம்புலன்ஸ் போச்சே எப்படி, குண்டர்கள் புகுந்தாங்களா புகழலையா, கத்தியை வச்சு குத்துனாங்களா குத்தலையா, விஜய் வந்த பிறகு மயக்கம் அடைஞ்சாங்களா, விஜய் வர்றதுக்கு முன்னாடி மயக்கம் அடைஞ்சாங்களா, இப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் சிபிஐ என்கொயரி, இந்த ஒரு நபர் கமிஷனு, இல்லை வந்து அந்த நீதிபதி தலைமையிலான குழு கண்டுபிடிக்க போகுது. சிபிஐ என்கொயரியே பெரிய வெற்றி கிடையாது. சிபிஐ விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த குற்றப்பத்திரிகை மீது நடவடிக்கை எடுக்கும் போது தான் அது வெற்றி. அது யார் செஞ்சா யார் செய்யலை அப்படின்னு தெரிய வரும். எதனால இது நடந்துச்சு அப்படிங்கிறது, எதனால நடந்துச்சு அப்படிங்கிறது தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு சட்டசபையில் பேசுறாரு. அவர் வந்து காலையில 12 மணிக்கு கரூருக்கு வருவதாக சொல்லிவிட்டு 8:45க்கு வீட்டில் கிளம்பி 9:40க்கு திருச்சி போய் 2:45க்கு நாமக்கல் அடைஞ்சாரு. 7 மணி நேரம் மக்கள் வந்து காத்திருந்தாங்க. தண்ணீர் இல்லாமல் இருந்தாங்க, டாய்லெட் இல்லாமல் இருந்தாங்க, உணவு இல்லாமல் இருந்தாங்க. தண்ணீரும் உணவும் ஒரு கட்சி தான் மக்களுக்கு செஞ்சிருக்கணும், அதை செய்யலை. 7 மணி நேரம் தாமதமும், காவல்துறை அதிகாரிகள் இந்த இடத்துக்கு போக வேண்டாம், அக்ஷயா மருத்துவமனை பக்கத்தில் நின்று பேசுங்கன்னு சொன்ன போதும் கூட அவங்க அதை மீறி உள்ளே போனது தான் இவ்வளோ பெரிய சிக்கலுக்கு காரணம். மற்ற ஊரெல்லாம் நடக்காது, இங்கே நடந்ததுக்கான காரணம் 7 மணி நேரம் தாமதமும் தண்ணீரின்றி மக்கள் வறண்டு போயிட்டு தான் காரணம் சொல்லி 16 நாளாக களத்துக்கு போய் உண்மையை அறிஞ்சு அந்த மக்கள்கிட்ட இருந்து கேட்டு நாம சொன்னதை சட்டசபையில் முதலமைச்சர் பதிவு பண்ணிருக்காரு. இதற்கு நாம் எதிர்கருத்து வைக்கலாம், ஒரு எதிர்கட்சியை எதிர்கருத்து வைக்கலாம், அது சட்டசபையில் நடக்கக்கூடிய வாத பிரதிவாரம். ஆனால் இது எல்லா கட்சிகளுமே ஒரே ஒரு கேள்வியை கேட்க மறந்துருச்சு.
மாநில சுயாட்சி பேசக்கூடிய, மாநில தன்னாட்சி பேசக்கூடிய, நம்முடைய மொழி குறித்து பேசக்கூடிய, நம்முடைய இனம் குறித்து பேசக்கூடிய எல்லா கட்சியும் பேசுது. பாஜகவும் பேசுது. பாஜக சுயாட்சி பேசல, ஆனா தமிழ் மொழி இனம்னு பேசுது, தமிழருடைய பயணம்னு பேசுது, தமிழர்கள் என்று பேசுறாங்க. அதே போல அதிமுகவும் பேசுறாங்க, திமுகவும் பேசுது. இதுல எல்லா கட்சிகளும் இந்த சம்பவத்துல யார் குற்றவாளி யார் குற்றவாளி இல்ல, யாரால் நடந்துச்சு அப்படிங்கிறத பேசுறோம். ஆனா உச்சநீதிமன்றம் ஒட்டுமொத்தமாக தமிழ் இனத்தையே அவமதிப்பது போல இந்த ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சாங்க இல்லையா, சிபிஐ விசாரணை அமைச்சிட்டு அந்த சிபிஐ விசாரணையை கண்காணிக்க இந்த கடந்த 2 நாளைக்கு முன்னாடி போட்ட உத்தரவுல சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சாங்க. அந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் 2 அதிகாரிகள் நியமிச்சாங்க, 2 ஐபிஎஸ் அதிகாரிகள். 2 ஐபிஎஸ் அதிகாரிகளே இந்த அஜய் ரஸ்தோகியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அவங்க யாரா இருக்கலாமாமா, தமிழ்நாட்டை சாராத, அதாவது தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொள்ளாத அதிகாரிகளா இருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டு அதிகாரிகளா இருக்கலாம். எந்த கட்சிகளுமே அந்த உத்தரவை முழுசா படிச்சாங்களா? அது பெரிய பேசுபொருளா மாறல. அந்த உத்தரவுல ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை தலைமையிலான ஒரு குழு நியமிச்சாங்க, சிபிஐ விசாரணை அமைச்சாங்க. இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான 2 ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we further request him to choose 2 senior Indian Police Service IPS officers not below the rank of Inspector General of Police who may be of Tamil Nadu cadre but shall not be a native of Tamil Nadu. Who may be of Tamil Nadu cadre but shall not be a native of Tamil Nadu. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அவங்க தமிழ்நாடு கேடரா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டை சார்ந்த, தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட அதிகாரியா இருக்கக்கூடாது. இது ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்திற்கு எதிரான ஒரு உத்தரவா இல்லையா? இப்போ இந்தியா முழுக்க 28 மாநிலங்கள், 7 யூனியன் ஸ்டேட் இருக்கு. இதுல குறைந்தபட்சம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் 10 ஐபிஎஸ் அதிகாரி இருப்பாங்க, 10 ஐஏஎஸ் தமிழ் அதிகாரிகள், தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட, தமிழ்நாட்டை சார்ந்த, தமிழ்நாட்டை நேட்டிவாக கொண்ட அதிகாரிகள் இருப்பாங்க. இந்தியா முழுக்க இந்த யூபிஎஸ்சி தேர்வு முடிவுகள் வெளிவருது. பார்த்தீங்கன்னா 1000 பேர் ஐபிஎஸ்ல தேர்வாகி வராங்கன்னா அதுல குறைந்தபட்சம் 80ல இருந்து 100 பேர் தமிழ்நாட்டை சார்ந்த, தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட அதிகாரிகள் இருப்பாங்க. இந்தியா முழுக்க எப்படி பார்த்தாலும் குறைந்தபட்சம் 300ல இருந்து 350 ஐபிஎஸ், 300ல இருந்து 350 ஐஏஎஸ், அப்புறம் ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் சொல்லி பல்வேறு அதிகாரிகள் இருப்பாங்க. இப்படி தமிழ் அதிகாரிகள் மகாராஷ்டிராவில் இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க, ஆந்திராவில் இருக்காங்க, ஒரிசாவில் இருக்காங்க, பஞ்சாப்ல இருக்காங்க, வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்க, மணிப்பூர்ல இருக்காங்க, டெல்லியில் இருக்காங்க, காஷ்மீர்ல இருக்காங்க. எல்லா இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட தமிழ் அதிகாரிகள் மிக நேர்மையாக, உண்மையில வீரத்தோடு, உண்மையில தீரத்தோடு. இப்ப நீங்க கன்னட சிங்கம்னு அண்ணாமலை ஏன் சொன்னாங்க? அரசியலில் வந்த பிறகு அண்ணாமலை மீது விமர்சனம் இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு கர்நாடக கேடர் அதிகாரி அவர்.
இப்போ நான் கேட்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். இப்போ இந்த உத்தரவின் அடிப்படையில் ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் வந்து ஐபிஎஸ் அதிகாரியே இருந்திருக்காரு. அவர் வந்து அரசியலுக்கே வரலன்னு வச்சுக்கோங்க. அவர் கர்நாடகாவில் ஐபிஎஸ் அதிகாரியா இருக்காரு, ஒரு ஐஜி கேடர்ல இருக்காரு, தமிழ்நாட்டை நேட்டிவாக கொண்ட அதிகாரி. அவர் இந்த சிபிஐ கண்காணிக்க போட்ட குழுவில் இடம்பெற முடியாது. அண்ணாமலை நேர்மையான அதிகாரி தானே, ஐபிஎஸ் இருக்கும்போது நேர்மையான அதிகாரி இந்த அண்ணாமலை தமிழ்நாட்டை சார்ந்தவர் என்பதனாலேயே இந்த விசாரணையில் இடம்பெற முடியாது என்றால் இது எப்பேற்பட்ட உத்தரவு? இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. என்ன சொல்லுது? சாதி, மத, மொழி, இன அடிப்படையில் எந்த விதமான டிஸ்கிரிமினேஷனும் இருக்கக்கூடாது, எந்த விதமான தீர்ப்புகளும் உத்தரவுகளும் இருக்கக்கூடாது. சாதி, மத, மொழி அடிப்படையில் ஒருத்தனை வந்து நீங்க வந்து பார்க்க முடியாதுங்குது. ஆனா அரசியலமைப்பு சட்டத்தையே சேலஞ்ச் பண்ற மாதிரியான ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிக்குது. தமிழ் மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம் பேசக்கூடிய இந்த திராவிட கட்சிகளும் சரி, சுயாட்சி பேசக்கூடிய கட்சியும் சரி, இதை எதிர்க்கல. நீங்க விஜய் பண்ணாரா, விஜய் பண்ணலையா, 7 மணிக்கு வந்தாரா, 8 மணிக்கு வந்தாரா, தண்ணி கொடுத்தாரா, தண்ணி கொடுக்கலையா, ஆம்புலன்ஸ் போச்சா, ஆம்புலன்ஸ் போகலையா, அதெல்லாம் சிபிஐ கண்டுபிடிக்கும். சிபிஐ கண்டுபிடிக்கலாம், நாளைக்கு சிபிசிஐடி கண்டுபிடிக்கும். சிபிசிஐடி கண்டுபிடிக்கலையா, மீதி வந்து இன்னொரு டீம் வந்து கண்டுபிடிக்கும். எப்படியோ கண்டுபிடிச்சு ஒரு நாள் உண்மை வெளிவரும். எவன் தப்பு பண்ணா, யார் இந்த அயோக்கிய பைய அப்படின்னு வெளியே வந்துடும். ஆனால் இப்படி ஒரு உத்தரவை தமிழ் இனத்திற்கு அவமதிக்கிறது இல்லையா? ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்த எல்லா அதிகாரிகளும் நேர்மையற்ற அதிகாரிகளா? அப்போ தமிழ்நாட்டு அதிகாரி அப்படின்னாலே நேர்மையற்றவர்களா? இப்போ தமிழ்நாட்டு அதிகாரியை போட்டால் அவங்க வந்து இந்த வழக்கில் உண்மைத்தன்மை வெளிக்கொண்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்துடைய பார்வையாக இருக்கு. அப்போ மணிப்பூரில் கலவரம் நடந்துச்சு, மிகப்பெரிய கலவரம். அந்த மணிப்பூர் கலவரத்தில் மணிப்பூரை சாராத அதிகாரிகள் தான் இந்த கலவரத்தை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு உத்தரவை போட முடியுமா? முதல்ல உத்தரப்பிரதேசத்தில் கும்ப மேளா நடந்துச்சு, 100க்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைஞ்சாங்க. இதே போல கூட்ட நெரிசல் தான். அந்த கும்பமேளாவில் வந்து சிறப்பு புலனாய்வு குழு போட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தை சாராத இந்தி தெரியாத அதிகாரிகள் தான் இதை விசாரிக்கணும் அப்படின்னு உத்தரவை போட்டுட்டு யாராவது உத்தரப்பிரதேசத்துக்குள்ள போக முடியுமா? போக முடியுமா? அதே போல ஒரிசால ரயில் விபத்து, ஒரிசா ரயில் விபத்துல கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. இந்த ஒரிசா ரயில் விபத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிக்க ஒரிசாவை பூர்வீகமாக கொள்ளாத அதிகாரிகள் தான் விசாரிக்கணும்னு உத்தரவு போட முடியுமா? இப்போ சமீபத்தில் குஜராத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாச்சு. இதுக்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு போட்டாங்க. இந்த குஜராத்தை சாராத அதிகாரிகள் தான் இந்த ஏர் இந்தியா விமானம் எப்படி விபத்துக்குள்ளாச்சு, இதுல பெட்ரோல் இருந்துச்சா இல்லையா, டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கண்டுபிடிக்கிற குழுவில் குஜராத்தை சாராத அதிகாரிகள் இருக்கணும் அப்படின்னு உத்தரவு போட முடியுமா? குஜராத்தில் பிரச்சனைனா குஜராத் சாராத அதிகாரிகளும் போட முடியாது. மகாராஷ்டிராவில் பிரச்சனைனா மகாராஷ்டிரை சாராத அதிகாரிகளும் போட முடியாது. மணிப்பூர்ல பிரச்சனைனா மணிப்பூர் சாராத அதிகாரிகள் இருக்கணும் போட முடியாது. உத்தரப்பிரதேச பிரச்சனை உத்தரப்பிரதேசம் இல்லாத அதிகாரிகள் போடணும் போட முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் பிரச்சனை தமிழர் இல்லாத அதிகாரிகள் நீங்க விசாரிக்கலாம்னு போட முடியும் என்றால் தமிழர்களை பார்த்து வடவர்கள் என்ன நினைக்கிறாங்க?
தமிழர்களை பார்த்து மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிய வருது. அப்போ தமிழன் இழிச்சவாயன், தமிழனுக்கு ஒரு பிரச்சனை எவனும் கேட்க மாட்டான். இந்த தீர்ப்புல சிபிஐ என்கொயரி, சிபிஐ என்கொயரி அப்படின்னு குதிக்கிறாங்க. நாங்க கேட்டது கிடைச்சிச்சு, உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் கிடைச்சிருந்தா ஒட்டுமொத்தமான தமிழினத்தையும் தமிழ் அதிகாரிகளையும் கேவலப்படுத்திருக்காங்க, அரசியலமைப்பு சட்டத்தை அசிங்கப்படுத்திருக்காங்க, சேலஞ்ச் பண்ணிருக்காங்க. இதை எதிர்த்து ஒருத்தர் பேசல. ஏன்? உச்சநீதிமன்றம் என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்பை யாரும் விமர்சிக்க கூடாதுன்றா. ஆனா மறுகருத்து சொல்லலாம், மாற்று கருத்து சொல்லலாம். இப்ப ராமர் கோயில் தீர்ப்பு இருக்கு, பாபர் மசூதி தீர்ப்பு இருக்கு, மறுகருத்தை மாற்று கருத்தை யாரும் சொல்லக்கூடாதா? கருத்து சொல்லலாம். அதுதாங்க ஆர்டிகல் 19. நீங்க ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குங்க, யாரு வேணாலும் நம்முடைய கருத்தை பதிவு செய்யலாம், யாரு வேணாலும் நம்முடைய எண்ணத்தை கருத்தை ஏதோ ஒரு வடிவத்தில் கடத்துறதுக்கான எல்லா உரிமைகளும் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவே ஒரு இனத்திற்கு எதிராக ஒரு இனம் சார்ந்த மக்கள் ஒரு இப்படிங்க கரூரை சார்ந்த அதிகாரிகள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா கரூர்ல சம்பவம் நடந்திருக்குங்க. கரூர்ல கூடிய இன்ஸ்பெக்டரோ, கரூர்ல கூடிய ஐபிஎஸ்ஓ இல்லை எஸ்பியோ, இப்போ கரூர் எஸ்பி இருக்கார், கரூர் எஸ்பியை இங்கே விசாரணை அதிகாரியை போட்டால் அது எப்படிங்க சரியா வரும்னு கேட்கலாம். இல்லை திருச்சி அதிகாரியை போட்டால் கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டு அதிகாரி இருக்கக்கூடாது. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இப்போ லைவ்ல இருக்க அதிகாரி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை நேட்டிவாக கொண்ட அதிகாரி இருக்கக்கூடாதான். தமிழ்நாட்டை நேட்டிவாக கொண்ட அதிகாரி ஒருத்தர் பஞ்சாப்ல வேலை பார்ப்பாரு, அவர் எப்படி இந்த வழக்கில் வரக்கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியும்? இப்போ இந்த மொழி இனம் அதெல்லாம் தாண்டி இந்த கரூர் சம்பவத்தில் வடநாட்டை சார்ந்த அதிகாரிகள் இப்போ விசாரணை அதிகாரியாக வர்றாங்கன்னு வச்சுக்கோ. 41 பேர் கரூரில் மரணிச்சிருக்காங்க. யாருக்கும் ஹிந்தி தெரியாது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் போன வரைக்கும் யாருக்கும் ஆங்கிலமும் தெரியாது. இங்க வரக்கூடிய அதிகாரிகளுக்கு தமிழ் தெரியாது. ஓகோனே கோணேசமா அது பண்டிகை காலத்தில் கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க, நகி பேட்டா பேட்டாங்கம்மா தர்றாங்க அப்படிங்கிறதான் அவங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ அவங்க வந்து எப்படி விசாரிப்பாங்க? இப்போ ஒரு அதிகாரி வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வராரு, அவர் ஒரு டிஜிபியா வராரு, இல்லை ஒரு ஐஜியா வராருன்னா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளை அவர் கமாண்ட் பண்ண போறாரு. அவருக்கு வந்து மொழி பெரிய தடையா இருக்காது. அவர் ஆங்கிலத்தில் பேசிக்குவார், இன்னொரு அதிகாரி ஆங்கிலத்தை பதில் சொல்லிக்குவார். ஆனால் இங்க விசாரணை அதிகாரி நேரடியாக களத்தில் இறங்கி மக்கள்கிட்ட பேசணும். ஒரு டீ கடையில் போய் விசாரிக்கணும். டீ குடிப்பது போல என்னப்பா நடந்துச்சு, இங்கே என்ன நடந்துச்சு, இவங்க சொல்றது போல ஏதாவது ஆம்புலன்ஸ் முன்னாடியே போச்சா, யாராவது குண்டர்கள் ஏதாவது கத்தியை கொண்டு வந்தாங்களா, யாராவது ஆசிட்லாம் அடிச்சாங்களா, யாராவது குழந்தையை பிடிச்சி நெரிச்சாங்களா, இந்த மரத்துலேருந்து யாராவது விழுந்தாங்களா அப்படின்னு விசாரிக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளில் பேசணும், பெண்கள்கிட்ட பேசணும். ஒரு மளிகை கடை இருக்கும், ஒரு பெட்டி கடை இருக்கும், ஒரு மெடிக்கல் இருக்கும். அவனவன் மொழியில பேசினா மட்டும்தான் உண்மையான தகவல்கள் கிடைக்கும். இப்போ விசாரணை அதிகாரிக்கு தமிழும் தெரியாம, விசாரணை அதிகாரிக்கு இவங்களுக்கு தெரிந்த இணைப்பு பாலம் கூடிய எந்த மொழியும் தெரியாம அவர் எப்படி விசாரணை நடத்துவார்? ஒரு தமிழ் அதிகாரியா இருந்தா, தமிழ் தெரிந்தவரா இருந்தா, அந்தந்த நம்ம தமிழ் மட்டும் சொல்லல, ஒரு ரீஜனல் லாங்குவேஜ் தெரிந்த அதிகாரியா இருந்தா இப்ப அங்க பிரச்சனைங்கும் போது அவர் கேட்பார், இப்ப இந்த அதிகாரி சொல்ல, இவருக்கு கீழே இன்னொருத்தர் அதை கேட்டு சொல்ல, இவருக்கு உண்மையில போய் சேருமா அது?
அது எப்படி விசாரணை இருக்கும், அந்த விசாரணை எப்படி முழுமைத்தன்மையான விசாரணையா அமையும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இது உச்சநீதிமன்றத்துக்கு சொல்ல வேண்டியது யாரு, சொல்லியிருக்க வேண்டியது யாரு? இப்போ நீங்க ஒன்று மாநில கட்சி சொல்லியிருக்கணும், இல்லை மத்திய அரசுடைய ரெப்ரசன்டேட்டிவ் சொல்லியிருக்கணும், இல்லை வேணாம் அப்படி அப்படி நீங்க பண்ணக்கூடாது, நீங்க உச்சநீதிமன்ற உத்தரவு போட்ட பிறகு கூட நீங்க மறுப்பு சொல்லாமே, இல்லை நீங்க ஏன் தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரி போடக்கூடாதுன்னு சொல்றீங்க? தமிழ்நாடு கேடரே இருக்கக்கூடாதுன்னு பரவாயில்ல, தமிழ்நாடு நேட்டிவா இருக்கக்கூடிய அதிகாரி இருக்கக்கூடாது, இந்தியா முழுக்க கூடிய எந்த அதிகாரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா ஏதோ ஒண்ணு இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குல்ல. இந்த அரசியல் பாஜகவினுடைய அரசியல் அப்படிங்கிற சந்தேகம் எழுது. உச்ச நீதிமன்றத்தில் நம்ம அரசியல் இருக்குதா பார்க்கல. ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஒரிசால தேர்தல் வருது. அந்த தேர்தலில் கார்த்திகேய பாண்டியனுங்கிற ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அவர் வந்து அங்க ஒரிசாவுடைய முதலமைச்சருக்கு உதவியாளராக இருக்காரு. அவர் அங்க கோல வச்சுறாரு, ஒரு அதிகாரியா இருக்காரு என்பதனாலேயே தமிழ்நாட்டை சார்ந்த கார்த்திகேய பாண்டியன் கீழே நீங்க அடிமையா போறீங்களா ஒரிசா மக்களே என்று கார்த்திகேய பாண்டியன்கிற ஒரு தமிழரை முன் வச்சு, ஒரு தமிழ் அதிகாரியை ஒரு நேர்மையா படிச்சு ஒரு சாதாரண மதுரையிலிருந்து ஒரு கிராமத்திலிருந்து கிளம்பி போய் அங்க அதிகாரியா இருந்து ஒட்டுமொத்தமான ஒரிசாவோட முன்னேற்றத்துக்கும் பாடுபட்ட ஒரு அதிகாரியை அவன் தமிழன் என்பதனாலேயே ஒரு தமிழ் அதிகாரி கீழே ஒரு தமிழன் கீழே நீ அடிமையா போறீங்களான்னு சொல்லி ஒரிசா மக்கள்கிட்ட முன்னிறுத்தி இவர் ஜெயிச்சார்னா இவர் முதலமைச்சர் ஆயிடுவாரு, பூரி ஜெகநாதர் கோயிலுடைய கருவூலத்தை பூரா தமிழ்நாட்டு கடத்தி போறேன்னு சொல்லி அவரை பேண்ட் வேட்டி சட்டை கட்டி ஒரு வடையை திங்கிற மாதிரி அப்படி மீம்ஸ் எல்லாம் போட்டு ட்ரோல் வீடியோ எல்லாம் போட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ் இன விரோதத்தை முன்வைத்து தேர்தலில் பாஜக ஜெயிச்சிச்சு. இப்ப அதே மாதிரி ஒரு விரோதத்தை இந்தியா முழுக்க கட்டமைப்பிற்கு தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் எல்லோருமே அரசாங்கத்திற்கோ இல்லை எதுக்கோ தான் அவங்க ஆதரவா இருப்பாங்க, அவங்க உண்மையை வெளிக்கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னா நீங்க இந்தியா ராணுவமா எடுத்துக்கலாம், இல்லை எந்த துறை எடுத்துக்கலாம், அங்க முதல்ல முன்னேறி நிற்பது இல்லை உண்மையை வெளிக்கொண்டு வருவது இல்லை நேர்மையோடு நிற்பது தமிழ் அதிகாரிகள் தான். நீங்க இந்திய ராணுவமா சாவறது களத்துல யாரு 100 பேர் செத்தா அதுல குறைந்தபட்சம் 40 பேர் தமிழனா இருப்பான். நம்ம மீண்டும் மீண்டும் எழுப்புற கேள்வி, ஒய் not Asra Garg? ஒரு நேர்மையான அதிகாரி, சிபிஐல இருந்த அதிகாரி, உயரதிகாரிகள் தவறு செய்தார்கள் என்று தெரிந்தும் கூட தன்னுடைய உயரதிகாரியும் கைது செய்ய உத்தரவிட்ட அதிகாரி, திருநெல்வேலி மதுரை என்று நெருக்கடியான இடங்கள்ல சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த அதிகாரி, யார் தவறு பண்ணாலும் சரி, அது மதுரையில் அழகிரியோட வலதுகரம்னு சொல்லுவாங்க பொட்டு சுரேஷ். ஆனால் ஒரு மேட்டரில் பொட்டு சுரேஷ் ஸ்டேஷன்ல தூக்கி உட்கார வச்சவர் அஸ்ரா கர்க். அப்படிப்பட்ட அதிகாரி கோல வச்சுனாங்க. அந்த காலகட்டத்தில் திமுக வந்து அதிகாரத்தில் கோல வச்ச காலகட்டம். அந்த காலகட்டத்தில் கூட யாராக இருந்தாலும் பரவாயில்ல, தப்பு செஞ்ச எவனா இருந்தாலும் தூக்கி உட்கார வேண்டாம்னு சொல்லி உட்கார வைக்கக்கூடிய அதிகாரி. அப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த வழக்கை விசாரிப்பதில் தாவேக்காவிற்கோ இல்லை அதிமுகவிற்கோ இல்லை பாஜகவிற்கோ என்ன தடை இருக்க போகுது? இதுல மாநிலம் உரிமைகள் குறித்து பேசக்கூடிய, மொழி உரிமை குறித்து பேசக்கூடிய, தமிழர் என்று பேசக்கூடிய, தமிழ் இனம் என்று பேசக்கூடிய கட்சிகளே அமைதியா இருக்குது. நாம் தமிழர் கட்சி ஒன்று மட்டும்தான் எதற்காக தமிழ்நாட்டை சார்ந்த, தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட அதிகாரிகள் இருக்கக்கூடாது என்ற உத்தரவை நீங்க பிறப்பிக்க முடியும் ஒரே கேள்வியை கட்ட ஒரே ஒரு தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். மண்ணின் உரிமைக்காக, மொழி உரிமைக்காக, மக்களின் உரிமைக்காக நிற்கக்கூடிய தலைவர் அண்ணன் சீமான் கேட்கிறாரு. ஆனால் மற்றவர்கள் எவரும் இதை பேசக்கூட செய்யலை, இதை ஒரு கருத்தாக கூட பார்க்கல, இதை எப்படி கடந்து போறாங்க. இதுல எப்படி, இதுல விஜய் பக்கம் தவறு, திமுக பக்கம் தவறு, இல்ல விஜய் பாதுகாக்கப்படணும், இல்ல திமுக பாதுகாக்கப்படணும், விஜய் தான் செஞ்சாரு, திமுக செஞ்சு, இதுவல்ல. அதெல்லாம் தாண்டி இங்க ஒட்டுமொத்தமான தமிழினத்தையும் அவமதிப்பது போல தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகளை அவமதிப்பது என்பது தமிழ் இனத்தை அவமதிப்பது. தமிழ்நாட்டில் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு கிராமத்தில் பிறந்து படிச்சு அந்த படிப்பின் மூலமாக ஒரு உயர்ந்த பொறுப்பு ஐபிஎஸ் அதிகாரிங்கிறது ஒரு கேடருங்கிறது, அதை அந்த இடத்தை அடைஞ்சு இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில பணி செய்து கொண்டிருக்கிற ஒரு அதிகாரி நீ இந்த வழக்கில் விசாரணைக்கு வரக்கூடாது என்று சொல்வது எவ்வளவு பெரிய இழிவு என்று பேசியிருக்க வேண்டியது இன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த இல்லை இருக்கிற கட்சிகள் தான் பேசியிருக்கணும். ஆனால் அது பேச மறுப்பதனுடைய காரணம் என்ன? ஒவ்வொரு முறையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் திருக்குறளுக்கு பற்றி பேசுறாங்க. இந்தியாவிலே தொன்மையான மொழி, இந்தியாவிலே மூத்த மொழி தமிழ் மொழி, அதுவும் நம் இந்தியாவுக்குள்ளே இருப்பது என்பது எனக்கு பெருமை அப்படின்னு பேசுறாங்க. தமிழர்கள் அவருக்கு பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் போன்ற தமிழ் தெரிந்த அமைச்சர்களை, தமிழ்நாட்டில் பிறந்த அமைச்சர்களை நான் வந்து மேலே தூக்கி வச்சிருக்கிறேன், அவங்கள வந்து இந்தியாவுடைய உச்சபட்ச பொறுப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு பெருமையோடு சொல்றாங்க. அப்போ தமிழருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய பிரதமர் ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 20 முறை வந்துட்டு போனாப்புல. அப்படி வந்துட்டு போய் மக்களுடைய வாக்கை பறிக்க நினைக்கக்கூடிய நீங்கள், தமிழ் தமிழர் என்று பேசி மக்களுடைய வாக்கை பறிக்கக்கூடிய நீங்கள், எங்க ஓட்டு மட்டும் வேணும், ஆனா எங்க அதிகாரி விசாரிக்க வரக்கூடாது அப்படின்னா என்ன பெரிய குடும்பம்னா, ஆளப்போறான் தமிழன்னு பாட்டு போட்டது விஜய். பாட்டை எழுதுனது வேற ஆளு, அவர் பாடினாரு. ஆளப்போறான் தமிழன்னா தமிழ்நாட்டை முதலமைச்சர் ஆள்றது மட்டும்தானா? ஒவ்வொரு துறையிலும் தமிழர் ஆடுவது இல்லையா? ஏஆர் ரஹ்மான் சொன்னார், ஆளப்போறான் தமிழன்னா உலகம் முழுமைக்கும் தமிழர் ஆளணும். உலகத்தினா ஒட்டுமொத்த அமெரிக்காவோட ட்ரம்ப் அவர் மாறணுமா, இல்லை அமெரிக்க அதிபராக மாறணும் இல்லை. எல்லா துறைகளிலும் தமிழர்கள் கோலோச்சிருக்கணும், தமிழர்கள் தலை சிறந்து இருக்கணும், தமிழர்கள் அந்த துறையில சிறந்திருக்கணும் அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி தமிழ்நாட்டில் பிறந்து பல்வேறு மாநிலங்கள் அதிகாரியாக இருக்கக்கூடியவர்களை நீங்க தமிழ்நாட்டில் ஒரு விசாரணைக்கு வரக்கூடாது என்று தவெக ஆளப்போறான் தமிழன்னு பாட்டு போட்டு அதன் மூலமாக வளர்ந்த விஜய் தமிழ் உரிமைகள் பேச போறேன், தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சு தமிழர் அடையாளங்களை பேசக்கூடிய, நான் ஒரு தமிழனா பேசுறேன்னு மேடைகளை பேசக்கூடிய விஜய் அவர்களே இதற்கு எதிராக இருப்பதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. அப்போ தமிழ்நாட்டு அதிகாரிகளை தமிழ்நாட்டை சேர்ந்த கட்சிகளே மதிக்கலை அப்படின்னா வேற யார் மதிப்பா? அவங்க இருக்கிற இடங்கள்ல அவங்களுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சல் ஏற்படும். இது உண்மையிலேயே சொல்றேன், இது இந்திய அளவில் பேசப்பட வேண்டிய விஷயம். இப்படி ஒரு தீர்ப்பு இந்தியாவில் எந்த வழக்கிலும் வந்தது கிடையாது. இது ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்தையும் அவமதிக்கிற செயல்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.